நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப்போகின்றாய். நான் ஒருபொழுதும் உன்னை கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு, பொறுமையாக இரு, உன்னோடு நான் எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதுதான். உனக்கு நேரும் அவமானம் அனைத்தும் அவமானமல்ல. அதன் மூலம் நீ மிகப்பெரிய அளவில் முன்னேற கடவுள் உனக்கு அளிக்கும் படிக்கட்டு. அவமானத்தைக் கண்டு அஞ்சாதே. உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம்தான். ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும் பொழுது நீ எந்தவிதமான மன சஞ்சலமும் இல்லாமல் உன்னுடைய கடமையை சரியாக செய். உன் மனதில் உள்ள அனைத்தையும் நான் அறிவேன். உன்னுடைய நல்ல மனதிற்கு என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னை தாழ்த்தி பேசியவர் முன்னிலையில் உன்னை ஓங்கி நிற்கும் மரம் போல உயர்த்தி உன்னை வாழ வைப்பேன். கலங்காமல் இரு.